அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமன் கோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகருக்கு தொழில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவா ஆரம்ப காலகட்டத்துல இருக்கின்ற தொழில் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான். விவசாயம் தான் பெருமளவு இருந்தது. ஒரு நாலஞ்சு கேட்டகரியில தொழிலை பிரிச்சிடலாம் ஆரம்ப காலகட்டத்தில். ஆனா இந்த காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு என்ன தொழில் அப்படின்னு டிஃபைன் பண்றதுக்கு நம்ம நிறைய பெராமீட்டரை பார்க்க வேண்டியது. வாய்ப்புகள் அதிகம், அதனால தொழில் கேட்டகரிகள் அதிகம். இருந்தாலுமே சிம்பிளா ஒரு மனிதனுக்கு எந்த தொழில் அப்படிங்கிற எப்படி நிர்ணயம் பண்றது அப்படிங்கிறத இன்றைய பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, இருக்கின்ற கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். ஒரு மனிதனுக்கு உண்டான தொழிலை கண்டுபிடிக்கிறதுக்கு நாடி முறை மிக மிக சுலபமாக கை கொடுக்கும். பாரம்பரியத்துல ஒரு மனிதனுக்கு என்ன தொழில் அப்படின்னு பார்க்கறதுக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை பேஸ் பண்ணி தொழிலை பார்ப்போம். அதுவும் இருக்கு. இன்னொரு மெத்தட்ல நாடி முறையில குருவுக்கு பத்தாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை வச்சு என்ன கிரகம் சேர்ந்து இருக்கோ நம்ம தொழிலை தீர்மானம் பண்ணிக்கலாம். இன்னொரு முறையில கர்மக்காரகன் தொழில்காரகன் சனி பகவானுக்கு சனி பகவான் கூட என்னென்ன கிரகம் சேர்ந்துருக்கு பார்த்துருக்கு, இதை வச்சு நம்ம தொழிலை தீர்மானம் பண்ணலாம். இப்போ லக்னத்துக்கு பத்து குடையவனுக்கு யாரு, அவரோட இணைந்த கிரகம் யாரு அப்படின்னு பார்த்து அந்த காரத்துவ தொழிலை நம்ம தீர்மானம் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. மேச லக்னத்துக்கு பத்து குடையவன் யாருன்னா சனி பகவான். அப்ப மேச லக்னத்துக்கு பத்து குடையவன் சனி பகவானாலே கர்மக்காரகன் சனி பகவான் தான். அப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம். இப்போ ரிஷப லக்னம் வச்சுக்கோங்க, அல்லது மிதுன லக்னம் வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு பத்து குடையவன் யாரு? குரு. அப்போ குருவோடைய சேர்ந்த கிரகத்தின் காரத்துவ தொழிலை ஜாதகர் செய்வார். இன்னொரு மெத்தட்ல சனி பகவானோட இணைந்த கிரகம் எது, சேர்ந்த கிரகம் எது, பார்த்த கிரகம் எது, இதுல எந்த கிரகம் வலிமையா இருக்கோ அந்த கிரகத்துடைய காரத்துவ தொழிலை செய்வார். மூன்றாவது, லக்னத்துக்கு பத்து குடையவன் யாரோ அவரோட சேர்ந்த கிரகத்தின் காரத்துவ தொழிலை செய்வார் அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணிக்கலாம். சரி, இந்த மூணு கேட்டகரியிலுமே ஒரு ஜாதகத்துல பாக்குறோம். அது எது சிறப்பா வரும் அப்படின்னா, இந்த மூணு கேட்டகரியில எந்த கிரகத்துக்குடைய காம்பினேஷன்ல கேது வராம இருக்கோ அந்த கிரகத்தின் காரத்துவ தொழிலை செய்தால் ஜாதகர் சிறப்படைவார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம்.
சரி, அப்ப கேது வந்துட்டு அந்த தொழில் சிறப்படையாதா அப்படின்னா, கேது வந்தா கேதுவுடைய காரத்துவ தொழிலை செய்தால் அந்த ஜாதகர் சிறப்படைவார். கேதுவுடைய ஜாதகம் என்ன ப்ரொஃபைல் வரும்? ஜோதிடம், ஆன்மீகம், சித்த மருத்துவம், பூஜை பொருள்கள், நூடுல்ஸ், ஸ்பின்னிங்கு, வயரு, எலக்ட்ரிக்கல், இந்த சம்பந்தங்கள் எல்லாம், கம்ப்யூட்டர், இது எல்லாமே கேதுவுடைய காரத்துவ தொழிலாக வரும். அப்ப சிம்பிளா பார்க்கறதுக்கு குரு கூட என்னென்ன கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்துடைய தொழிலை ஜாதகர் செய்வார். சனி கூட என்னென்ன கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்தின் காரகத்துவ தொழிலை செய்வார். லக்னத்துக்கு பத்து குடையவன் யாரோ அந்த பத்து குடையனோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அதோடைய காரகத்துவ தொழிலை ஜாதகர் செய்வார். இதுல கேதுவுடைய சம்பந்தம் எந்த காம்பினேஷனுக்கு வரலையோ அந்த தொழில் சிறப்படையும். அப்ப கேது வந்தா சிறப்படைக்க வேற வழியே இல்லையான்னு கேட்டா, கேதுவுடைய காரத்துவ தொழிலை செய்தால் நிச்சயமாக அதிலும் மேன்மை அடைவார் அப்படிங்கிறது நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.